எல்லாருக்கும் இரவு வணக்கம். நீங்க அங்க பார்த்துட்டு வந்திருந்தீங்கன்னா, இல்ல பார்க்க வந்துட்டு இருந்தீங்கன்னா, நீங்க கேட்டுக்கிட்டே நீங்க என்ன பண்ணலாம், பார்க்கவோ மறுபடியும் யோசிக்கவோ செய்யலாம். நீங்க பார்க்க வந்திருக்கிற இந்த துணியுடைய பேர் ஷ்ரவுட் ஆஃப் தூரின்னு சொல்லுவாங்க. இது இத்தாலியில தூரின் நகரத்துல சென்ட் ஜான் த பேப்டிஸ்ட் சர்ச்சில் இந்த துணி இப்பவும் காட்சிக்கு வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த துணியுடைய மி- மிகப்பெரிய அஹ், பிரசித்தி என்ன அப்படின்னு சொன்னா, அந்த துணியை நீங்க பார்க்கும் பொழுது அதுல ஒ- ஒரு உருவம் தெரியும். அந்த உருவம் பதிஞ்சு தெரியும், ஆனா எக்ஸ்போஸ் ஆகி தெரியாது. ஐம்பது ஆண்டுகளுக்கு ஒரு முறை என்ன பண்ணுவாங்கன்னா, இது காட்சிக்கு வைப்பாங்க. அப்படி காட்சிக்கு வைக்கும் போது ஒரு போட்டோகிராஃபர் இதை போட்டோ எடுக்கிறாரு. அப்படி போட்டோ எடுக்கும் போது அவருக்கு என்ன தெரியுதுன்னு சொன்னா, அந்த போட்டோல நெகட்டிவ், அந்த பிலிம்ல இந்த பாசிட்டிவ் இமேஜ் தெரிய ஆரம்பிக்குது. ஒரு முறை இல்ல, ரெண்டு முறை இல்ல, நிறைய முறை பிலிம் எடுத்ததுக்கு அப்புறமா இந்த போட்டோ இப்படிதான் தெரிய ஆரம்பிக்குது. அப்ப அவர் ஒரு கன்க்ளூஷனுக்கு வராரு. அந்த துணி நெகட்டிவாகவும் அந்த நெகட்டிவ் ஃபிலிம் பாசிட்டிவாகவும் தெரியுதுன்னு சொல்றது. ரெண்டாவது, இந்த படத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியும். அந்த துணியில இருக்கிற உருவங்களை விட இந்த உருவம் உங்களுக்கு எக்ஸ்போஸ் ஆகி தெரியும். பார்த்தீங்கன்னா த்ரீ டி டைமென்ஷன்ல எப்படின்னா, இது வெளியே தெரியும் முகம், அங்க வெளியே தெரியாத அந்த உருவம் உங்களுக்கு வெளியே தெரியும். அதுதான் முதல் விஷயம். ரெண்டாவது, அந்த துணி வந்து மொத்தம் பதினாலு அடி நீளம் இருக்கிறது. ஏன் பதினாலு அடி நீளம்னா, இயேசுடைய அஹ், நீள உயரம் வந்து ஆறு புள்ளி நாலு. இறந்ததுக்கு அப்புறமா ஒரு மனிதனுடைய உயரம் அதிகப்படும், அது அகலப்படும். அதனால என்ன சொல்றாங்க, இந்த உருவம் ஏழு அடிக்கு இருக்கிறதுக்கான காரணம் அது மட்டும்தான். அதனாலதான் என்ன பண்றோம், இவ்வளவு உயரமா இந்த உருவம் தெரியுது. ரெண்டாவது, இந்த துணி பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். இந்த உடம்புல துணியே இல்லை, தெரியுதா? இந்த உடம்புல துணியே இல்லை. அப்ப அந்த துணி எங்கிருந்து வந்துச்சு? இந்த துணி எப்படி அவருக்கு கிடைச்சது? துணியே இல்லாத ஒருத்தருக்கு எப்படி துணி வர முடியும்னு கேட்கிறாங்க. அதுக்கான காரணம் அந்த துணியினுடைய வரலாறு இருக்கு தனி. அது பாலஸ்தீன இஸ்ரேல பகுதியில மட்டுமே இருக்கிற ஒரு மசதுங்கிற பட்டணத்துல நெய்யப்படுகிற ஒரு துணி. அந்த துணியுடைய ரொம்ப பிரத்யேகதை என்னன்னா, அந்த துணி வந்து மீன் முள் இருக்கு இல்லையா, அதனுடைய இலைகளை மாதிரி பின்னிருப்பாங்க. அதுதான் அதனுடைய இது ஒரு லெனன் கிளாத். அது அரிமத்தியா ஒரு சூசை தன்னுடைய கல்லறையில தான் அடக்கம் பண்றதுக்காக வாங்கி வச்சது. இயேசுவை அடக்கம் பண்ணும்போது என்ன பண்றாங்கன்னா, அந்த துணியை விரிச்சு வச்சு அதுல அவரை படுக்க வைக்கிறாங்க. எப்படி அடக்கம் பண்ணுவாங்கன்னு சொன்னா, இதுதான் கல்லறை வாயில் அப்படின்னு சொன்னா இங்க இருந்து கொண்டு வருவாங்க. துணி நீட்டமாக வைக்கப்பட்டிருக்கும், கால் இங்க வைப்பாங்க, தலை இங்க இருக்கும். துணி எடுத்து அப்படியே மடிச்சு வச்சுட்டாங்க. இப்படியா யூதர்களை அடக்கம் பண்ணுவாங்கன்னா, அப்படி அடக்கம் பண்ண மாட்டாங்க. யூதர்களை எப்படி அடக்கம் பண்ணணும்னா, துணியை எடுத்து சுத்தணும், உடம்பு முழுசும் சுத்தணும், அதுக்கப்புறமா முகத்தையும் சுத்தி வைக்கணும். இயேசு இறந்தது மூணு மணிக்கு, அடுத்த நாள் ஓய்வு நாள், அதுக்கான நேரங்கள் இல்லை, அதனால் அவரை மூடி வைக்கிறாங்க.
மூடி வச்சதுக்கு அப்புறமா அந்த துணி இல்ல பார்க்கிற விஷயத்துல என்ன சொல்றாங்கன்னா, இது உண்மையிலேயே இயேசுதானாங்கிறது கேட்கிறாங்க. அதுக்கு அவங்க சொல்ற பதில், இதனுடைய காயங்கள் தான் இந்த துணியில பதிஞ்சிருக்கு இயேசுனுடைய உடல்ங்கிறதுக்கு அடையாளம்ங்கிறாங்க. முதல் அ- இது அறிகுறி வந்து அவர் தலையில இருக்கிற முள்முடி, ரெண்டாவது விழாவில் இருக்க காயம், மூணாவது மணிக்கட்டுல இருக்கிற இந்த இரத்தக்கரை, நான்காவது அவர் காலில் இருக்க க- காயம், அஞ்சாவது இந்த கரை. இதெல்லாம் வச்சுதான் இது இயேசுவோட உடம்புன்னு சொல்றாங்க. ஏன்னா இது வரைக்கும் முள்முடி வச்ச எந்த யூதனையும் அடக்கம் பண்ணது கிடையாது. ஒரே ஒருத்தர் தான் வரலாறே செஞ்சிருக்கிறாங்க. நம்ம யோசிக்கிற மாதிரி முள்முடி ரீத்து மாதிரிலாம் வைக்கல, அது ஒரு ஹெல்மெட் மாதிரி ஒரு தொப்பி மாதிரி வச்சிருக்கிறாங்க. அதனாலதான் அந்த துணியில பார்க்கும்போது ரத்த கட ரத்த கரை வந்து அந்த இடம் முழுசும் தரை முழுசும் உங்களுக்கு தெரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த ஈட்டியினுடைய விஷயத்தை சொல்லும்போது என்ன சொல்றாங்கன்னா, ஒரு ஒரு ஆள் கீழ இருந்து வேகமா குத்துனா மட்டும்தான் இந்த விழாவில் இந்த காயமும் இந்த கரையும் வர்றதுக்கான வாய்ப்புகள்னு சொல்றாங்க. மூணாவது, அவருடைய உள்ள கையில ஆணி அடிக்கல, மணிக்கட்டுல தான் ஆணி அடிச்சாங்கன்னாங்க. இது எல்லாமே முப்பத்தி மூணு அறிவியல் ஆராய்ச்சியாளர்கள் முப்பது வருஷத்துக்கு மேல ஷ்ரவுட் ஆஃப் டூரின் ஒரு சென்டர் வச்சு கேள்விகள் கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த கேள்விகளுக்கு அவங்களே பதில் கண்டுபிடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்ப என்ன சொல்றாங்கன்னா, மார்ச் வரையில இருந்து ரெண்டு க-, கையை கொண்டா வந்து அதுல வெயிட் கட்டி தொங்க விடுறாங்க. அஞ்சு கிலோ, பத்து கிலோ, அம்-, நாற்பது கிலோ வரைக்கும் தொங்கும் போது கை பிரிஞ்சு கீழே வரவே இல்லை. நாற்பதுக்கு மே-, மேல வச்ச உடனே கை கீழே வந்தது. ஆறு புள்ளி நாலு ஹைட் உள்ள ஒரு ஆளுடைய வெயிட் என்னவா இருக்குன்னா குறைஞ்சது எண்பது கிலோவுக்கு மேல இருக்கணும். அப்ப தாங்க முடியுமானா முடியாது. அதனாலதான் மணிக்கட்டுல ரோமைகள் அடிச்சார்கள். உண்மையிலேயே அவர் அறிவாளிகள்னு சொல்லப்படுகிறது. அதுக்கடுத்து சொல்றாங்க, இது உண்மையிலேயே இயேசுவா இருந்திருந்தா அவருக்கு பத்து விரல் இருக்கணும். ஏன்னா பைபிள் சொல்லுது இயேசு ஊனம் இல்லாத ஆடுங்கிறாங்க. ஆனா இங்க பாத்தீங்கன்னா நாலு நாலு எட்டு விரல் தான் இருக்குது, பத்தாவது விரல் காணோம். அப்படின்னா என்ன நடந்துச்சுன்னா, மெயின் நரம்புல ஆணி அடிச்சதுனால கட்ட விரல் மடங்குனதுனால இல்லை அப்படின்னு அவங்களே கண்டுபிடிக்கிறாங்க. அப்புறமா இங்க இருக்க இந்த கரை, இது வந்து ஒரு பூவினுடைய மகரந்த கரைன்னு சொல்றாங்க. இது எங்க எப்ப நடந்துச்சு அப்படின்னா, மார்ச்ல இருந்து மே மாசம் மட்டுமே பூக்கக்கூடிய ஒரு நாலு மணி பூவினுடைய கரை தான் இது. அது கபாசியா இஜிப்சியாங்கிறது அவருடைய சயின்டிபிக்கல் நேம். இது வச்சு எப்படி சொல்றீங்க அப்படின்னு சொன்னா, அவர் இறந்தது மூணு மணி. சாதாரணமா சிலுவையில் அறையப்பட்டவங்களை அடக்கம் பண்றது கிடையாது, தூக்கி வீசிடுவாங்க. ஆனா அரிமத்தியா ஒரு சூசை பிலாத்துட்ட போய் பர்மிஷன் வாங்கினதுனால இந்த உடம்ப அடக்கம் பண்றதுக்கு சொல்றாங்க. அடுத்த நாள் ஓய்வு நாளா இருக்குது, அதனால கொண்டாந்து அடக்கம் பண்ணும் போது பக்கத்துல இருந்த கல்லறையில இருந்து இந்த பூவை கொண்டு வந்து வச்சாங்க, அதனாலதான் இந்த கரை வந்துச்சுங்கிறாங்க. இதெல்லாம் வச்சதுனால இந்த துணி பழசா அப்படின்னு கேட்டோம்னா அதுக்கு டெஸ்ட் எடுக்கணும். கார்பன் டெஸ்ட் எடுக்கிறதுக்கு என்ன பண்றாங்கன்னா துணியை வெட்டுறாங்க. வெட்டினா இது பழசு இல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல இது என்ன சொல்றாங்க, இது ஃபேக்கு அப்படின்னு ஒரு முடிவுக்கு போறாங்க. என்ன காரணம் அப்படின்னா, இந்த துணி ஜெர்மன்ல இப்படி உள்ள வந்துருங்களேன், உள்ள வந்தீங்கன்னா வெளியே வரவங்களுக்கு அது வாய்ப்பா இருக்கும்.
இந்த இடத்துல இருக்க அந்த துணியை வெட்டுனதுக்கு அப்புறம் என்ன சொல்றாங்கன்னா, இது அவரோட துணி இல்ல, ரொம்ப பழசெல்லாம் கிடையாதுங்க, இது பதிமூணு நூற்றாண்டு தான் பழக்கம் இருக்குன்னு சொல்றாங்க. ஏன்னா இந்த துணியை ஜெர்மன்ல ஒரு ஆலயத்துல வைக்கும் போது அதை தெரு ஒரு வெள்ளி பெட்டியில வச்சிருக்கிறாங்க. ஆலயம் தீப்பிடிச்சதுக்கு அப்புறமா விழுந்த நெருப்பினுடைய அடையாளம் தான் நீங்க பாக்குற இந்த வெள்ளை எல்லாமே. அது இயேசுவோட உடம்பு கிடையாது, இங்க இருக்கிறது தான் இயேசுடைய உடம்பு. அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்கன்னா, இந்த துணியை மறுபடியும் கிழிஞ்சிடக்கூடாதுன்னு சொல்லி கிளர்கி சிஸ்டர்ஸ் என்ன பண்றாங்கன்னா, ஒரு நாலு சென்டிமீட்டருக்கு, இந்த நாலு சென்டிமீட்டருக்கு இங்கிருந்து பதினாலு அடிக்கு இதை நெய்கிறாங்க. அந்த நெய்தலுடைய அடையாளம் தான் நீங்க இங்க பாக்குறீங்க. அவங்க வெட்டினது அதுதான். அதனாலதான் என்ன சொல்றாங்க, இது பதிமூணு நூற்றாண்டுகள் தான் பழசுன்னு சொல்றாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல ஜான் பால் செகண்ட் திருத்தந்தை என்ன பண்றாங்கன்னா, மறுபடியும் ஒரு பர்மிஷன் தராரு. அதனால ஒரு சென்டிமீட்டருக்கு மறுபடியும் வெட்டுறாங்க. அதுக்கப்புறம் இது ரெண்டாயிரம் வருஷம் பழக்கம்னு ஒத்து.